திரும்பி திரும்பி பார்த்தா உனது மனம்தான் வீசும், நீ இல்லாமல் இங்கு நான் இல்லை. ஆஹா, காஃபியோட வாசனை எவ்வளவு அருமையா இருக்கு. டெய்லி காஃபி குடிக்கலைன்னா மண்டை வலி வந்துரும் போல் இருக்குது. ஏய் மாலா, சீக்கிரம் வாடியே, கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிட்டு வா. விக்கலு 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 நம்ம யாருக்குன்னா ஆ இப்ப பாருங்க, இந்த விக்கலுக்கெல்லாம் அப்படியே பறந்து போயிடும். தண்ணிக்கு நீலாம் ஒன்றும் வேண்டாம், இப்படி நாட்டு வைத்தியம் பண்ணாதான் இதுக்கெல்லாம் கேட்கும். இப்ப பாருங்க எப்படி நம்மள விக்கல் நின்று போச்சு. எப்படி ஒரு அதிர்ச்சி வைத்தியம் பார்த்தீங்களா? சூப்பரா. அடியே விக்கல்னு சொல்ல வந்தேன், அதுக்குள்ள யாருக்குன்னு கேட்காம என்ன இப்படி பலான்னு அப்பிட்டியாடி. ஏன்டி இப்படி பண்ற? நம்ம மாடர்ன் பொண்ணுக்கு தான் அங்க விக்கல் வந்துச்சுன்னு சொல்ல வந்தேன், அதுக்குள்ள என்ன ஏன்டி இப்படி வாங்கி பலாருன்னு அரைஞ்ச?